மாமனே உன்னை காணாம மத்தியில் சோறு உண்ணாம பாதி நான் பறந்தே மாறா போனேனே. காகந்தா சத்தம் போட்டாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் ஓமுகம் தேடி வந்து நின்னேனே. எப்ப பார்த்தாலும் மாமே மாமே மாமே, இதே நினைப்புல தானே நீ இருக்கிற? ஆ, எப்ப பார்த்தாலும் மாமா பேச்சு, எப்ப பார்த்தாலும் மாமா பாட்டு. போக வேண்டியதானே உன் மாமா வீட்டுக்கு. இந்த இரு வர்றேன், இந்த இரு வர்றேன், நான் யாருன்னு காட்டுறேன் பார். டேய் எருமை மாடு, ஒதுங்கடா. டிவி பார்த்துக்கிட்டு இருக்கல, மாடு மாதிரி வந்து நிக்கிற. என்ன சொன்னா மாடா? மூக்குலே குத்தின்னு வச்சுக்க, ரத்தம் கொரு கொருன்னு கொட்டிரும் பாத்துக்க. போ, போய் சாப்பாடு போட்டு வா, போ, எனக்கு பசிக்குது. ஆளப்பாறாள், எப்ப பார்த்தாலும் மாமா மாமான்னு. போ சாப்பாடு போட்டு வா, போ. டேய் எருமை மாடு, சாப்பாடு வேணும்னா சாப்பாடு மட்டும் கேளு. மாமாங்கிற ஆங்கிற ஊங்கிற சொன்னா தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு பிடி பாத்துக்க. எனக்கு பசிக்குது, போய் சாப்பாடு போட்டு வா போ, அவ்வளவுதான். இந்தடா சாப்பிட்றா, ஒரு சோறு சிந்தக்கூடாது பாத்துக்க. அதே மாதிரி தக்காளி தோல் கருகாப்பிள்ளை இது எல்லாத்தையும் அந்த கிண்ணத்துல போடுற. நீ கீழே போட்ட உன்னை பிச்சு பிடி பாத்துக்க. என்னடி அம்மு அம்மு என்னவே மிரட்டுறியா? நான் வேணும்னு தாண்டி கீழே போடுவேன். உனக்கு என்ன வேலை வீட்டுல? இந்த வேலையோட பார்க்க மாட்டியோ? கீழே நான் போடுவேன். டேய் எருமை மாடு, எருமை மாடு, இப்பதானே சொன்னி தக்காளி தோல் கருகாப்பிள்ளை எல்லாத்தையும் அந்த தட்டுல போடுறான்னு. ஏன்டா கீழே போட்ட? ஆ? தரையெல்லாம் வீணா போகுது, ஏன்டா கீழே போட்ட? இப்பதானே உன்ட்ட சொன்னேன் நானு. ஆ, நான் பார்க்கல, பார்த்திருந்தா தட்டுல போட்டிருப்பேன், நான் பார்க்கல. ஏன் உனக்கு கண்ணு அவுஞ்சா போச்சு? உன் பக்கத்துல நான் அந்த தட்டை வச்சிருக்கேன், உன் கண்ணு முன்னாடி அந்த தட்டு இருக்கு. நான் வேணும்னு நம்பளுக்கிறியா நீ? அம்மா அம்மா, இங்க வாமா ஒரு நிமிஷம். இவன் தக்காளி தோல் கருவேப்பிலை எல்லாத்தையுமே தரையில போட்டேன். தட்டு வச்சும் தட்டுல போடாம வேணும்னே தரையில போடுறேன். இவன் என்னன்னு வந்து கேளு. ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா? டேய் கருப்பா, தட்டுவே இருக்குல்லடா, இந்த தட்டு மேல போட வேண்டியதானடா, ஏன்டா கீழே போடுற தக்காளி தோல் கருவேப்பிலை எல்லாத்தையும்? உனக்கு என்ன கொழுப்பா உனக்கு? நான் பார்க்கலம்மா தட்டை, பார்த்துருந்தா தட்டு மேல போட்டிருப்பேன், பார்க்கல நானு. பொய் சொல்லாதடா எருமை மாடு, எருமை மாடு, உன் கண்ணு முன்னாடி தட்டு இருக்கு, அப்புறம் நான் பார்க்கலங்கிற. நான் எருமை மாடுனா நீ இந்த எருமை மாடு, என் கூட பிறந்திருக்கல, அப்ப நீ எருமை மாடாதே இருப்ப. ஏண்டா இப்படித்தான் பேச நீ அக்காவை? ஆ? தட்டு மேல போடுறானா என்னடா மண்டகனா பேசிட்டு இருக்க? இன்னொரு இது மாதிரி செஞ்சா உன் கண்ணு ரெண்டையும் இப்படி தோண்டி பிடி பாத்துக்க. ஒழுங்கு முறையா சாப்பிட்டு எந்திரி. என்னையவா நீ அம்மாட்ட மாட்டி விடுற? போடா எருமை மாடு, அடிச்சுட்டா ஓடுற நீ, அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வருவல, வா உன் கையை ரெண்டும் அப்படி உடைக்கிறேன்.